எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். ஸோ நான் இதை வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை. கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் இந்த நடிகர் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பெருசாக நம்பிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த நடிகரும் சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கும் கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே நட்பு இருக்குது. ஸோ ஜெயிலர் படத்தில் எப்படி வந்து சிவராஜ் அண்ணா நடித்தார், மோகன்லால் நடித்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஜெயிலர் படத்தில் நாம் வந்து அப்படி செலிப்ரேட் பண்ணோம்ல, அதே மாதிரி இந்த நடிகரையும் rajinikanthையும் இந்த படத்தில் நாம் வந்து ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ செம்மையாக செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு நான் வந்து ஏர்லாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அஃபிஷியல் அப்டேட்டுக்காண்டி. பட் ஆனால் வந்து இன்ஃப இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா நம்ம நினச்சதை விட எதிர்மாறாக அமைஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே இந்த நியூஸ் வந்து செம டிசப்பாயிண்டட் தான். யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதுவும் சூப்பர் ஸ்டார் rajinikanth படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும். அதுவும் கால் ஷீட் இல்லைப்பா, அதனால் இந்த படத்தில் என்னால் நடிக்க முடியாதுப்பா, நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் செம கான்ஃபிடென்ட் வேணும். ஸோ இந்த கான்ஃபிடென்ட் பார்த்தீங்கன்னா Nagarjunaவுக்கு இருக்குது. இந்த போல்ட்னஸ் பார்த்தீங்கன்னா Nagarjunaவுக்கு இருக்குது. Nagarjuna Telugu இண்டஸ்ட்ரியில் முக்கியமான நடிகர், கிட்டத்தட்ட இந்திய சினிமாவின் முக்கியமான ஒரு நடிகருங்க. ஸோ இவரை தெரியாத ஆளே கிடையாது. ஸோ Nagarjuna படங்கள் தமிழில் வந்து டப் பண்ணி ஏகப்பட்ட வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து தெலுங்கு சினிமாலேருந்து Nagarjunaவை எந்த அளவுக்கு பிரபலமான ஒரு நடிகராக தெரியுமோ அதே மாதிரி தான் தமிழ் சினிமாவும் Nagarjunaவை பிரபலமான நடிகராக நிறையா சினிமா ரசிகர்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு மனுஷன் பீக்கில் இருக்கார், இப்போவும் பீக்கில் தான் இருக்கார். ஸோ நான் ஸ்டாப்பாக படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறனால coolie படத்தில் இவரால் வந்து நடிக்க முடியல. ஸோ rajini sir, Lokesh Kanagaraj ரெண்டு பேருமே வந்து விருப்பப்பட்டு Nagarjunaட்ட நீங்கள் இந்த படத்தில் வில்லனாக பண்ணுங்க, உங்களுக்கு இந்த படம் உண்மையிலே வந்து புகழையும் பேரையும் வாங்கி கொடுக்கும், ஸோ கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கதையெல்லாம் Nagarjuna கேட்டிருக்காங்க. ஸோ கேட்டுட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் தான் இந்த படத்தில் என்னால் நடிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ லோகேஷ் கனகராஜும் இதை எதிர்பார்க்கல, rajini சாரும் இதை எதிர்பார்க்கல. ஸோ ஆக்சுவலாக வந்து Nagarjuna சார் வந்து ஓகே சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து சென்னையில் coolie படம் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட வந்து rajini சாரோட போர்ஷனும் ஸ்ருதிஹாசனோட போர்ஷனும் எடுத்துக்கிட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். கூடவே வந்து Nagarjuna போர்ஷனையும் வந்து எடுத்துருப்பாப்புல. ஆனால் Nagarjuna நோன்னு சொல்லிட்டாரு. உண்மையிலே செம்ம டிசப்பாயிண்டட் தான். ஸோ Nagarjuna வை பொறுத்த வரைக்கும் ஒரு அடமொழி இருக்குங்க, கிங். ஸோ அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா இவரோட படங்களில் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள், அவ்வளோ மாசாக எலிவெண்ட்டாக இருக்கும். செம தீயான ஒரு நடிகர். ஸோ இத்தனை வருஷமாக இண்டஸ்ட்ரியில் வந்து டாப் லெவல் ஹீரோவுக்கு எப்படி சொல்கிறது, டாப் லெவல் ஹீரோவாக இருக்கிறதுக்கே ஒரு வந்து கட்ஸ் வேணும். அது Nagarjuna ட்ட இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் வந்து தொடர்ந்து ஹீரோவாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ தெலுங்கு சினிமாவில் கிட்டத்தட்ட இளம் நடிகர்களுக்கு சவால் விடுற ஒரு நடிகர்னால் அது Nagarjuna வும் ஒரு ஆள். ஸோ ஆனால் Nagarjuna அவர்கள் coolie படத்தில் இல்லவே இல்லை. இதுதான் செம டிசப்பாயிண்டடாக இருக்குது. ஸோ ஓகே ரைட்டு, இந்த coolie படத்தில் வில்லனா Nagarjuna நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்து rajini சாரும் லோகேஷ் கனகராஜ் கேட்டாங்க. பட் இவரால் நடிக்க முடியலன்னு சொன்னதுனால இப்போ என்னாச்சுன்னா ஒரு பேன் இண்டியா ஆக்டரை வந்து தேடிட்டு இருக்காங்க coolie பட டீம். ஸோ கிட்டத்தட்ட வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு நடிகர் தான் இந்த படத்தில் வில்லனாக பண்ண போகிறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து வில்லனாக பண்ண போகிற நடிகரோட அந்த பர்ஃபார்மன்ஸு குறை சொல்கிற அளவுக்கு இருக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த படத்தில் வில்லனாக பண்ணுறதுக்கு rajini சாரோட ஃப்ரெண்டால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக வந்து இண்டஸ்ட்ரியில் rajini சாரோட ஃப்ரெண்ட்ஸுகள் நிறையா பேர் இருக்காங்க. பாலிவுட்லேயும் இருக்காங்க, டோலிவுட்லேயும் இருக்காங்க, ஸோ கன்னட இண்டஸ்ட்ரிலையும் இருக்காங்க. ஸோ இப்படி வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரிலையும் இருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஜெயிலர் படம் மூலமாக மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து மோகன்லால் நடிச்சிட்டாங்க, கன்னட இண்டஸ்ட்ரியில் வந்து சிவராஜ் அண்ணா நடிச்சிட்டாங்க. பட் ஆனால் டோலிவுட் இண்டஸ்ட்ரி, அதாவது தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து பாலையா ஜெயிலர் ஒன்றுலேயே நடிச்சிருக்கணும். பட் ஆனால் பாலையா ஜெயிலர் டூவில் நடிக்க போகிறாங்க. அதனால் வந்து coolie படத்தில் இவரை வந்து காசு பண்ண முடியாது. ஆனால் டோலிவுட்லேருந்து இல்லை பாலிவுட்லேருந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகர், பேன் இண்டியா நடிகர், rajini சாரோட ஃப்ரெண்ட், rajini சாரோட வெல்விசர் இந்த படத்தில் வில்லனாக பண்ண போகிறாங்கங்க. இது கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விஷயம். ஒருவேளை எந்த பாலிவுட் நடிகர் அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையில் இப்போ நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. இடையில rajini சார் வந்து வேட்டையன் படத்தோட அந்த டப்பிங் வேலையை ஆரம்பிக்க போகிறதா ஒரு செய்திகளும் கிடச்சிருக்குங்க. ஸோ ஆனால் coolie படம் உண்மையிலே வந்து rajini சார் கெரியரில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். ஸோ இது வரைக்கும் இப்படி ஒரு ஸ்டோரியில் rajini சார் படம் வந்ததே கிடையாது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா rajini சாருக்கு ஒரு மைல்ஸ்டோன் படமாக இருக்கும். கண்டிப்பாக ஜெயிலர் படத்தோட வசூலை இந்த படம் கண்டிப்பாக முறியடிக்கும். ஸோ டாக் ஆஃப் the டவுனாக திரும்பவும் rajini சார் படம் உருவெடுக்க போது அது coolie படமாக கண்டிப்பாக இருக்க தான் போகுது. ஸோ இந்த படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கிடச்சிக்கிட்டே இருந்தாலும் சீக்ரெட்டான அப்டேட்டு நமக்கு வந்து சாலிடாக தெரிய வருதுங்க. ஸோ இந்த படத்தில் rajini சார் வந்து நெகட்டிவ் சாரில் நடிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் லோகேஷ் கனகராஜ் ஆல்ரெடி சொல்லிட்டாப்ல, நெகட்டிவ் சாரில் rajini சாரை இந்த படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை இவர் சொன்னதுலேருந்து இப்போ வரைக்கும் செம ஹைப்பில் தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் rajini சார் வந்து டபுள் ஆக்ஷனில் வர போகிறாங்க. என்னாலே நம்ப முடியல தான், பட் இன்ஃபர்மேஷன் அப்படி தான் கிடச்சிருக்குங்க. ஸோ சன் பிக்சர் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காண்டி செம்மையாக செலவு பண்ணுறாங்க. ஸோ rajini சாரோட டபுள் ஆக்ஷனில் coolie படம் ரெடி ஆணுச்சுன்னா உண்மையிலே வந்து அதிரி புதிரி வசூல் தான் சன் பிக்சருக்கு. ஆனால் இந்த படத்தோட பிஸ்னஸ் டார்கெட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி. சன் பிக்சர் அப்படி தான் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. சுவர் சாட்டா ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கிற ஒரே ஒரு தமிழ் படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த வருஷம் இந்த படம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரஜ rajini சாரும் லோகேஷ் கனகராஜும் அனிருத்தும் சன் பிக்சரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ பட் ஆனால் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடிங்கிறது ஸ்கூ ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஸோ இத்தனை கோடி வசூலை வந்து இந்த படம் பண்ணுமா இல்லையான்னு இந்த படத்தோட மேக்கிங்கே தான், இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான் முடிவு பண்ணோம். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம், இதுக்கு இன்னும் டைம் இருக்குது. பட் இந்த படத்தோட வில்லன் யார் அப்படிங்கிறது தான் இன்னும் தெரியாமல் இருந்துச்சு. ஒருவேளை வந்து Nagarjuna நடிச்சிருந்தா இந்த படத்தோட வில்லன் coolie படத்தோட வில்லன் rajini சாருக்கு வில்லன் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் coolie படத்தோட வில்லன் Nagarjuna அப்படின்னு நான் உங்ககிட்ட செல் ஷேர் பண்ணியிருப்பேன். பட் நடக்கலை. கால் ஷீட் பிரச்சனையினால் Nagarjuna நடிக்காமல் போயிட்டாருங்க. So thank you.